ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் தேற்றம் ஒன்று புள்ளி ஏழு நேர்மாறுகளின் வரிசை மாற்று விதி நம்ம இதில் பார்க்கலாம். விதி பாருங்கள். ஏ மற்றும் பி என்பன ஒரே வரிசையுடைய பூஜ்ஜியமற்ற கோவை அணிகள் எனில் அவற்றின் பெருக்கல் பலன் ஏபியும் பூஜ்ஜியமற்ற கோவை அணி ஆகும் மற்றும் A B whole inverse is equal to B B inverse A இன்வர்ஸ்ன்னு நம்ம இதுதான் நிரூபிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அவங்க கொஷினில் கொடுத்துக்கிறது ஏபி என்பன ஒரே வரிசையில் பூஜ்ஜியமற்ற கோவை அணின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ இந்த பாயிண்ட் எடுத்து எழுதலாம். அப்போது ஏ மற்றும் பி என்பன என் வரிசையுடைய பூஜ்ஜியமற்ற பூஜ்ஜியமற்ற கோவை அணிகள் என்க. அப்போது எனவே பூஜ்ஜியமற்ற அணிக்கோவைனா என்ன வரும்? Determinant of A not is equal to பூஜ்ஜியம், determinant of B not is equal to பூஜ்ஜியம். எனவே இதனால நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாம் தானே. இப்போ ஏ இன்வர்ஸ் மற்றும் பி இன்வர்ஸ் காண முடியும் மற்றும் அவைகள் என் வரிசையுடையனவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏபி மற்றும் பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ்களின் பெருக்கல் பலன்கள் கள் என் வரிசையுடையவனாக இருக்கும். வரிசையுடையனவாக இருக்கும். அணிக்கோவைகளின் கோவைகளின் பெருக்கற்பலன் விதிப்படி கிடைப்பது determinant of A B is equal to determinant of A determinant of B not is equal to பூஜ்ஜியம். எனவே ஏ பியும் பூஜ்ஜியமற்ற கோவை அணியாகும். அப்போது நம்ம நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏபி இது கூட நம்ம பெருக்கிடலாம். ஏபியும் பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ் தானே சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இது பாருங்கள், ஏவும் தனியாக பி வந்து சென்டரில் பெருக்கல், எல்லாமே பெருக்கல் இருக்கிறதுனால நம்ம இது ரெண்டும் சேர்த்துடலாம் சென்டரில் இருக்கிறது. அப்போது A B B inverse A inverse இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. இங்கே ஐஎன் ஒன்று வரும்ல, அப்போது ஏ ஐஎன் ஏ இன்வர்ஸ். அப்போது ஐஎன் எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும்? ஏ ஏ இன்வர்ஸ். அப்போ இது என்ன குறிக்கும்? ஐஎன்னை குறிக்கும். அடுத்தது இதே மாதிரி இது மாற்றி போடுங்க, பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ், அடுத்தது ஏபி. இங்கே பண்ணோம்ல அதே மாதிரி பி இன்வர்ஸ் வெளியே எடுத்துடலாம். பி இன்வர்ஸ் இங்கே என்ன இருக்குது? ஏ இன்வர்ஸ் ஏ, அதுக்கப்புறம் இங்கே பி. அதே மாதிரி இது பி, இங்கே ஃபஸ்ட்டு பி இன்வர்ஸ் தானே இருக்குது, அதனால பி இன்வர்ஸ் ஐஎன், இங்கே பி வரும். அப்போ எடுத்திங்கன்னா என்ன வரும்? பி இன்வர்ஸ் பின்னு வரும். அப்போ இது என்னது? ஐஎன் தானே. அப்போ இதுலேருந்து எனவே A B whole inverse is equal to B inverse A inverse. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் தேற்றம் ஒன்று புள்ளி ஏழு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.